வணக்கம். இன்னைக்கு நாம ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு முக்கியமான உரையிலிருந்து சில சிந்தனைகளை எடுத்து கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ம், இயற்கை எப்படி தன்னை ரொம்ப இயல்பா புதுப்பிச்சுக்குது, ஆனா நாம மனிதர்கள் மட்டும் எப்படி நம்ம கஷ்டங்களையே பிடிச்சிட்டு இருக்கோம்னு ஒப்பிடுறாரு. குறிப்பா இந்த அங்கீகாரம் தேடுறது, அப்புறம் வெற்றி தோல்வி மனப்பான்மை, நம்ம துக்கத்தோட காரணம் என்ன, இதெல்லாம் பத்தி பேச போறோம். சரி, உள்ள போலாமா?
நிச்சயமா.
அவர் சொல்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா படுது. ஏன் நாம பாராட்டு அங்கீகாரத்தை இவ்ளோ தீவிரமா தேடுறோம்? நம்மளோட நாங்கிற உணர்வை அது பணப்படுத்துதுன்னு சொல்றாரு. அப்ப அந்த நானா என்ன? அகங்காரமா?
ஆமா, பெரும்பாலும் அகங்காரத்தோட தொடர்புடையதுதான். ஆனா இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா அது வந்து நம்ம சாதனைகள், நமக்கு கிடைக்கிற அங்கீகாரம், மத்தவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கறது, இதையெல்லாம் வச்சு நாமளே நமக்காக உருவாக்கிக்கிற ஒரு பின்பம், ஒரு அடையாளம். இந்த நான் தான் பிரச்சனைக்கு மூல காரணம்னு அவர் சொல்றாரு.
ஓ, அந்த அங்கீகாரம் ஒரு தற்காலிக திருப்தியை கொடுக்கலாம், சில சமயம் பணம் கூட கிடைக்கலாம். ஆனா அதுக்கு பெரிய அர்த்தம் இல்லைன்னோ, அது ஒரு விதமான பெருமைய டம்பத்தை வளர்க்குதுன்னு அவர் சொல்றாரு.
அப்போ அந்த அங்கீகாரம் நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு விதத்துல பிரிக்குதுன்னு சொல்றீங்களா? இது எப்படி இன்னும் பிரச்சனைகளை கூட்டிக்கிட்டு வருது?
கரெக்ட். கிருஷ்ணமூர்த்தி அதான் சொல்றாரு. அந்த அங்கீகாரம் நம்மை மற்றவர்களிடமிருந்து ஒரு படி மேலேயோ அல்லது கீழேயோ கொண்டு போய் நிறுத்துது. இது இயல்பாவே ஒரு போட்டி மனப்பான்மைய, ஒரு ஒப்பீட்டை உருவாக்குது. இதுவே ஒரு விதமான பிரிவினை தானே?
ஆமா, அதனாலதான் இந்த வெற்றி தோல்விங்கிற இரட்டை நிலைகளிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் சுதந்திரமா இருக்கணும்னு அவர் வலியுறுத்துறாரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இருக்கு பாருங்க. நம்ம நானை வலுப்படுத்த நாம தேடுற அதே அங்கீகாரம் நம்ம இன்னும் அதிகமா மத்தவங்கள சார்ந்திருக்க வச்சு நம்ம சுதந்திரத்தை குறைக்குது. ஒரு அழகான கூண்டு மாதிரி.
சரி, ஆரம்பத்துல சொன்னீங்களே இயற்கையை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குதேன்னு. இப்போ ஒரு மரத்தை வெட்டினா கூட அது பழையத நினைச்சு வருத்தப்படாம சத்தமே இல்லாம திரும்ப வளருது. ஆனா நாம ஏன் அப்படி இல்ல? இந்த அங்கீகார தேடலுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி அதைத்தான் சுட்டி காட்டுறாரு. நாம நம்ம பழைய காயங்களையும் தோல்விகளையும் அவமானங்களையும் விடாம பிடிச்சு தொங்குறோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த நான்கிற உணர்வு தான். மத்தவங்க நம்ம வலிமையை பார்க்கணும், இல்லைன்னா நம்ம பாதிக்கப்பட்ட நிலையாவது புரிஞ்சுக்கணும்னு நாம எதிர்பார்க்கறோம். இதுவும் ஒரு வகை அங்கீகார தேடல் தான் இல்லையா?
ஆமா, யோசிச்சா அப்படிதான் இருக்கு.
ஆனா இயற்கை அப்படி இல்ல. அதுக்கு அந்த நான் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட அடையாளம் கிடையாது. அதனால அது அவ்வளோ எளிதா தன்னை புதுப்பிச்சுக்குது. மனிதர்கள் என்ன பண்றோம்னா, நம்ம கடந்த கால நினைவுகள்லையும் எதிர்காலத்தை பத்தின கவலைகள்லையும் சிக்கிக்கிட்டு நிகழ்காலத்தை சரியா வாழாம விட்டுடுறோம்.
அப்போ இந்த வெற்றி தோல்வி மனப்பான்மையிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவர் என்ன வழின்னு சொல்றாரு?
பலனை எதிர்பார்க்காம செய்யற வேலைய விரும்பி செய்யணும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அது எப்படி இதுக்கு உதவும்?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலே ஒரு செயல்ல அன்பு இருக்கும்போது, அதாவது அந்த செயலை செய்யறதே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது, அப்போ அதோட முடிவு வெற்றியா தோல்வியாங்கிறது உங்களை பெருசா பாதிக்காது. அந்த வேலையை செய்யறதே ஒரு நிறைவை கொடுக்கும்.
சரி.
அங்கீகாரம், பணம் இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம பெரும்பாலும் நம்ம சுயநல எண்ணங்கள்லையும் நம்ம கவலைகள்லையும் மூழ்கி போயிருக்கோம். இதனால நம்மால நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்க முடியல, எதையும் ஆழமா பார்க்க முடியல.
நீங்க சொல்றது நம்மளோட அந்த சுயநலம், அதுதான் நம்மள சுத்தி நடக்கிறத பார்க்க விடாம ஒரு திரை மாதிரி தடுக்குது. அதுதான் துக்கத்துக்கும் காரணம்னு சொல்றீங்களா?
ஆமா, கிருஷ்ணமூர்த்தி அதைத்தான் சொல்றாரு. இந்த சுயநலமும் ஆழமா வேரூன்றிய பரிவுணர்வின்மையும் தான் மனச்சோர்வுக்கும் துக்கத்துக்கும் முக்கிய காரணம்னு சுட்டி காட்டுங்கிறார். நாம நம்ம சின்ன உலகத்துக்குள்ள சுருங்கி போறதால மத்தவங்களோட வலியையோ இல்ல இயற்கையோட அழகை கூட உண்மையா உணர முடியல.
ம்.
இந்த சுயநல பார்வை உண்மையான புரிதலையும் மத்தவங்களோட ஒரு ஆழமான இணைப்பையும் தடுக்குது. இதை இன்னும் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, இந்த தனிமைப்படுதல் தான் இன்னைக்கு இருக்கிற பல சமூக சிக்கல்களுக்கும் கூட ஒரு அடிப்படையா இருக்கலாம்னு தோணுது.
ஆஹா. மொத்தத்துல இந்த பேச்சோட சாராம்சம் என்னன்னா, அங்கீகாரம் தேடுறதுல இருக்கிற சிக்கல், அப்புறம் பலனை எதிர்பார்க்காம செயல்ல ஈடுபடுறதோட முக்கியத்துவம், அப்புறம் எப்படி நம்ம சுயநலத்துல மூழ்கி போறது நம்மள பார்வையற்றவங்களாவும் துக்கப்படுறவங்களாவும் ஆக்குதுங்கிறது தான். அப்போ இது நமக்கு என்ன சொல்ல வருது?
துக்கத்திலிருந்து உண்மையான விடுதலை வேணும்னா நம்ம சுயநலத்திலிருந்து கொஞ்சம் விடுபட்டு நம்மை சுற்றி உள்ள உலக கவனிக்கிறது, அதாவது ஆப்சர்வேஷன், அப்புறம் மற்றவர்கள் மீது பரிவு கொள்வது கம்பேஷன், அப்புறம் நடப்பவற்றை உள்ளது உள்ளபடி பார்க்கிற ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ், இதெல்லாம் அவசியங்கிறது தான் கிருஷ்ணமூர்த்தியோட கருத்து.
இது உங்களுக்கும் பொருந்தும் இல்லையா? உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க சொந்த கவலைகள்ல இருந்து கொஞ்சம் வெளிய வந்து எப்படி இன்னும் அதிகமா கவனிக்கலாம், இன்னும் கொஞ்சம் பரிவோட இருக்கலாம்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. நாம வெற்றி அடைஞ்சவன், தோல்வி அடைஞ்சவன் அப்படிங்கிற அந்த அடையாளங்கள்ல இருந்து முழுசா விடுபட்டு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம முழு ஈடுபாட்டோட இந்த உலகத்தை அணுகுறதுங்கிறது நிஜத்துல எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒண்ணு.